அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா டீ கடை கஜடா தாங்க செய்ய போகிறேன். நல்லா சாஃப்டாக வந்துச்சு, செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் மைதா ஆட் பண்ணிடுறேன். ஒரு கப்பு மைதாக்கு ஒரு கால் கப்பு இருக்குங்க. நெய் ரவா நம்ம மெல்லிஸ் ரவாவே எடுத்துக்கலாம். பாருங்கள், அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு முட்டை போட்டுக்கிறேன். நான் ஒரு கப்பு மைதாக்கு நான் வந்து ஒரு முட்டை போட்டிருக்கேங்க. நீங்கள் ரெண்டு கப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் ரெண்டு முட்டையை ஆட் பண்ணிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சமையல் சோடா சேர்த்துட்ருக்கிறேன். அதுக்கு தகுந்த கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் இருக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த முட்டையோட அந்த மாவு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒரு கால் கப்பு இருக்குங்க சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த சர்க்கரை பொடி பண்ணதை சேர்த்துட்ருக்குறேங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அந்த சர்க்கரையோடு அந்த மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மாவு கலகலன்னு இருக்குது பாருங்கள். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கிட்டத்தட்ட இது கால் கால் டம்ளர் தாங்க இருக்கும் தண்ணி. தண்ணி நீங்கள் அதிகம் காட்டுறாதீங்க. நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு மாவில் பிணைஞ்சிருக்கும். ரொம்ப உங்களுக்கு இலகல் கொடுத்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரொம்ப டைட்டாக இல்லாத நம்ம வந்து மாவு கொஞ்சம் லூஸாகவே பிணைஞ்சு எடுத்துலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து சாஃப்டாக வரும் நம்ம போடும்போது. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டேன். கொஞ்சம் லூஸாகவும் இருக்குது. அதே சமயம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் வந்து இப்போ பார்க்க போகிறேங்க. பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் பார்த்துருக்கேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம இந்த மாவை எடுத்து அப்படி அப்படியே எடுத்து தாங்க நான் போட போகிறேன். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நான் எதுவுமே பண்ணலை. மாவு அப்படியே கையால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து வந்து கடலை எண்ணெய் தாங்க ஊற்றிட்டுருக்கேன், பியூர் கடலை எண்ணெய். பாருங்கள், ஒரு வானலில் நல்ல எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும். நம்ம இதை போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும், கருக விட்டுறக்கூடாதுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டுடலாம். நம்ம நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. உங்களுக்கு அழகாக அதே மாதிரி அந்த கஜடா ஷேப்பில் உங்களுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி மாவை எடுத்து எடுத்து போடும்போதே உங்களுக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். நமக்கு தன்னாலேயே அது வந்து வெடித்து வெடித்து வருங்க. பாருங்கள், நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொரிச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வெடித்து வந்திருக்குன்னு. அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. நம்ம ரவை எதுக்கு போடுறோன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குன்றதை நம்ம ரவை போடுறோங்க இந்த ரெசிபிக்கு. பாருங்கள், அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியதுதாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக அந்த கஜடா மாதிரியே உங்களுக்கு ஷேப் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி கருக விட்டுறதை நான் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டாக இருந்துச்சு நம்ம சாப்பிடும்போது. இது இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டு போகிறேன்.
அவ்வளோதாங்க. இது ஒரு டீ டைமில் நம்ம போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டீ சாப்பிட்டுக்கிட்டே இது சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது. உள்ளே நல்லா மாவு நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.